கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். யோபு நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளினால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். நம்முடைய தேவன் விழுகிறவர்களை நிற்க பண்ணுகிற தேவன், கீழே தள்ளி போடுகிற தேவன் அல்ல, விழுகிறவர்களை தூக்கி நிறுத்துகிற தேவன். இந்த உலகத்திலே ஜபிக்கிறவர்களை ஜபிக்க விடாமல் கீழே விழ பண்ணும்படியாக சாத்தான் எத்தனம் பண்ணுவான். ஆராதிக்கிறவர்களை ஆராதிக்க விடாமல் விழ பண்ணும்படியாக சாத்தான் எத்தனம் பண்ணுவான். ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பத்தை சீரழிக்கும்படியாக, விழத்தண்ணும்படியாக சாத்தான் எத்தனம் பண்ணுவான். அவனுடைய வேலை பீறி போடுகிறது, அவனுடைய வேலை குழப்பி போடுகிறது, அவனுடைய வேலை பிரச்சனைகளை உருவாக்குறது, அவனுடைய வேலை நிற்கிறவர்களை விழ பண்ணுகிறது, அவனுடைய வேலை எவனை எடுத்து விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிற சிங்கத்தை போல சுற்றி கொண்டிருக்கிற வேலைதான் சாத்தானுடைய வேலை. அப்படிப்பட்ட பிரச்சனையிலே, அப்படிப்பட்ட போராட்டத்திலே சிக்கி விழுந்து போய் இருக்கிறவர்களை தூக்கி நிறுத்துகிறவர் தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலையும் விழுந்து போனவர்களை தூக்கி நிறுத்துகிறவர்களாக நாமும் இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் விழுந்து போய் இருந்தால் நம்மை தூக்கி நிறுத்த நம்மை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருந்து கொண்டிருக்கிறார். அநேக இடங்களிலே நான் பார்க்கும்போது நன்றாய் ஜெபித்துக் கொண்டிருந்தவர்கள், நன்றாய் ஆராதித்துக் கொண்டிருந்தவர்கள், நன்றாய் பாடல் பாடிக்கொண்டிருந்தவர்கள் ஒரு சில காரணங்களுக்காக, ஒரு சில விஷயங்களுக்காக எல்லாவற்றையும் விட்டு விழுந்து போனவர்களைப் போல காணப்படும் போது அவர்களை பார்த்து நீங்களும் விழுந்து போகாத வண்ணம் விழுந்து போனவர்களை நீங்கள் தூக்கி நிறுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர்களுடைய முழங்கால்களை பலப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். காரணம், விழுந்து போகிறவர்கள் இந்த உலகத்தை பார்த்து விழுந்து போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒருபோது வீழ்ந்து போகக்கூடாது. உங்களை பலப்படுத்துகிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உங்களை வார்த்தையினால் அஸ்திபாரப்படுத்துகிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உங்களை உற்சாகப்படுத்துகிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உங்களுடைய கரத்தை பிடித்திருக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உங்களுடைய கால்களிலே ஒருவேளை சறுக்கல் வரலாம், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை பதட்டம் உண்டாகலாம், உங்களுடைய நடைகளிலே ஒருவேளை தள்ளாடுதல் உண்டாகலாம், உங்களுடைய முழங்கால்கள் ஒருவேளை தள்ளாடப்படலாம். ஆனால் அதையெல்லாம் பலப்படுத்துகிறவர், எல்லாவற்றையும் உறுதிப்படுத்துகிறவர், எல்லாவற்றையும் ஸ்திரப்படுத்துகிறவர், விழுந்து போனவர்களை கரங்குடித்து தூக்கி விடுகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலே விழுந்து போனவர்களை நீங்க பார்க்க வேண்டாம். ஆண்டவரை நோக்கி பார்த்து எழுந்து நிமிர்ந்து நில்லுங்கள். விழுந்து போனவர்களையும் தூக்கி எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியான ஆண்டவருடைய வசனத்தை கொண்டு அவர்களை போஷித்து எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாக நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அதை பார்த்து நீங்கள் விழுந்து போகாத வண்ணம் நீங்கள் ஆண்டவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்ட இரட்சிப்பிலே உறுதியாயிருந்து, நாட்டப்பட்ட இடத்திலே உறுதியாயிருந்து, தேவனை விட்டு பின்வாங்கி போன விழுந்து போன ஜனங்களை தூக்கி நிமிர நிற்கிற ஜனங்களாக மாற்றும்படியாக ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்கள் விழுந்து போகாத வண்ணம், நீங்கள் ஆண்டவரை விட்டு தூர போகாத வண்ணம் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். விழுகிறவனை உம்முடைய வார்த்தையினால் நிற்க பண்ணுகிறீர் என்று வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தையை கொடுத்து அவர்களை நிற்க பண்ணுங்க. நீங்க ஆண்டவருடைய சமூகத்திலே உறுதியாய் காணப்படுங்கள். ஆண்டவர் உங்களுடைய முழங்கால்களை உறுதிப்படுத்துவார், உங்களை பாதுகாப்பார், வேலியிடத்து கண்ணின் மணி போல பாதுகாப்பார். விழுகிறவர்களாய் அல்ல, நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிற பிள்ளைகளாய் காணப்படுங்கள். நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பின் வாங்குதல் இருந்தால் இந்த நாளிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். எழுந்து நிமிர்ந்து நில்லுங்கள், தைரியத்தோடு நில்லுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்க கூட இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்தி வழி நடத்தி கொண்டு போவார். தேவ வார்த்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய முழங்கால்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை உறுதிப்படுத்துகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்க கூட வந்து கொண்டிருக்கிறார். கவலை வேண்டாம், தேவன் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவார்.